எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி மார்க்கெட் எப்படி இருந்துச்சு அப்படின்றத பார்ப்போம். மார்க்கெட்டை பொறுத்த வரையும் லைட்டாக டவுனில் தான் இன்றைக்கி ஓப்பன் ஆச்சு. ஸோ மார்க்கெட் டவுனில் ஓப்பன் ஆகி கொஞ்ச நேரம் அப்படியே தாக்கு பிடிச்சிது. அதுக்கப்புறம் மார்க்கெட்டு டவுன் சைடில் ட்ரெண்டாக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இனிஷியலாக ஃபஸ்ட் ஆஃப் ஃபுல்லாகவே நல்லா நிஃப்டி டவுன் சைடில் ட்ரெண்ட் ஆச்சு. பட் சடன் ரிக்கவரி ஒன்று கொடுத்துச்சு செகண்ட் ஆஃப் போல். பட் கடைசியில் end of the day closing வந்து டவுனில் தான் க்ளோஸ் ஆயிருக்கு. நிஃப்டியும் சரி பேங்க் நிஃப்டியும் சரி நல்ல ஒரு டவுன் க்ளோசிங் தான். பட் நிஃப்டியை பொறுத்த வரையும் ஓரளவுக்கு சின்ன வாலடைலிட்டி மாதிரி இருந்துச்சு. டவுன் போயிட்டு அப் வந்து திரும்பி வந்துச்சு. But bank Nifty clear trending, almost down side ட்ரெண்டிங்லேயே தான் இருந்துச்சு. அதே மாதிரி மார்க்கெட் இன்னைக்கு எக்ஸ்பைரின்றனால டவுன் சைடு நல்லாவே க்ளோஸ் ஆயிருச்சு. ஒரு அறுநூறு எழுநூறு பாயிண்ட் வரையும் பேங்க் நிஃப்டி நல்ல ஒரு டவுன் ஆச்சு. ஒரு இரநூறு பாயிண்ட்ல கேப் டவுனில் ஓப்பன் ஆகி so clear trending. Bank Nifty நான் இன்னமும் பெருசாக எதிர்பார்த்தேன். அட்லீஸ்ட் ஒரு ஒரு ரெண்டு பர்சன்டேஜ் வரையும் மூவ் ஆகும் அப்படின்னு எதிர்பார்த்தேன் இன்னைக்கு. பட் இருந்தாலும் ஒரு ஒன்னே கால் பர்சன்டேஜ் வரையும் மூவ் ஆச்சு. அதுவே பெரிய விஷயம் நினச்சிக்க வேண்டியதுதான். பட் மார்க்கெட்டு திரும்பி நாளைக்கும் ஒரு வாலடைலிட்டி கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் நினைக்கிறேன். பார்ப்போம். இந்தியா விக்ஸை பொறுத்த வரையும் இன்றைக்கி எதுவும் ஒரு பெரிய இதுவெலாம் கிடையாது, ரொம்பவே ஃப்ளாட்டாக தான் இருந்துச்சு. பட் ஸ்பைக்ஸை பொறுத்த வரையும் நெக்ஸ்ட் வீக் எக்ஸ்பைரியில் ஸ்டில் எனக்கு தெரிஞ்சு ஸ்பைக் இருக்குதுன்னு தான் நினைக்கிறேன். பட் நேற்று மாதிரி ஓப்பன் ஆனதுலேருந்து ஏறிக்கிட்டே இல்லை. பட் இன்றைக்கி கொஞ்சம் இறங்குச்சு. ஸோ ஓப்பன் ஆனதுலேருந்து கொஞ்சம் இறங்கி திரும்பி ஏறி திரும்பி இறங்கி கடைசியில் ஏறிடுச்சு. பட் நேற்றோட க்ளோசிங் கம்பேர் பண்ணும்போது ஆல்மோஸ்ட் நூறுரூவா கிட்ட டிகே ஆயிருக்கு நெக்ஸ்ட் வீக்கு ஸ்டேடலில். இது ஒரு நல்ல விஷயம் தான் சொல்லணும். ஏன்னா பேங்க் நிஃப்டியில் நல்ல ஒரு டிகே. பட் கரண்ட் வீக் ஸ்டேடலில் ஆல்மோஸ்ட் ஜீரோவில் போயிருச்சு. ஓகே அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அதே மாதிரி கரண்ட் வீக்கில் டிகேவும் ரொம்பவே நல்லா இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். மார்க்கெட் ஓப்பன் ஆச்சு அப்படின்னா முந்நூற்றி நானூறுரூவா கிட்ட ஓப்பன் ஆச்சு. ஆல்மோஸ்ட் நேற்று க்ளோஸ் ஆன ப்ரைஸ்லேயே பேங்க் நிஃப்டியோட ஸ்டேடல் காலைல ஓப்பன் ஆச்சு. ஸோ யூஸ்வலாக நேற்று க்ளோஸ் ஆனதோட முப்பது நாற்பது பாயிண்ட் கம்மியாக தான் ஓப்பன் ஆகும். பட் இன்றைக்கி ஓப்பன் ஆன உடனே ஒரு இருபது நிமிஷத்தில் நேற்று அந்த ஓவர் நைட்டில் டிகே ஆக வேண்டியது டிகே ஆயிருச்சு. அதுக்கப்புறம் மார்க்கெட் கொஞ்சம் ஃப்ளாட்டாக போயிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் கடைசியில் டிகே ஆயிருச்சு. பட் சொன்ன மாதிரி டவுன் சைடு ட்ரெண்டிங் இருந்துச்சு. ஓவராலாக மார்க்கெட்டை பொறுத்த வரையும் பெரிய வாலடைலிட்டின்னு சொல்ல முடியாது. இன்றைக்கி பேங்க் நிஃப்டி இன்றைக்கி கிளியர் ட்ரெண்டிங் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. மார்க்கெட்டும் எதிர்பார்த்த மாதிரி லைக் எல்லாரும் டேரெக்ஷன் எதாவது தான் எதிர்பார்க்குறாங்க. பட் அது எனக்கு தெரிஞ்சு இன்னும் ரெண்டு நாள் ஆகும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் மார்க்கெட் அந்த டேரெக்ஷனில் போகலாம். அதுவும் வாலடைலிட்டி எலெக்ஷன் அன்றைக்கி கொடுத்துட்டு தான் போகும். ஸோ வெயிட் பண்ணோம் எந்த சைடு போக போகுது அப்படின்னு. யாருக்குமே தெரியாது அது மேலேயா கீழேயா அப்படின்னு. ஏதாவது ஒரு சைடு பெட்டு கட்டு உட்கார வேண்டியது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ பார்ப்போம் எங்கே ஆகுது அப்படின்னு. இன்றைக்கி பொசிஷன் என்ன எடுத்தோம் அப்படின்றத பார்ப்போம். ஸோ பொசிஷனை பொறுத்த வரையும் இன்றைக்கி நான் எடுத்ததே ரொம்ப ஈஸியான பொசிஷன் தான். ஸோ ஃபஸ்ட் எடுத்தோடனையும் மார்க்கெட் ஓப்பன் ஆனோடனையும் ஸ்டேடல் போட்டேன். ஸோ ஃபார்ட்டி நைன் தௌசண்டில் ஸ்டேடல் போட்டேன். ஸோ நூற்றம்பது குவான்டிட்டி எடுத்து வச்சிருந்தேன். எடுத்துகிட்டு கம்முன்னு விட்டுட்டேன். ஸோ கொஞ்ச நேரத்துலேயே எனக்கு டிகே ஆயிடுச்சு. ஸோ இந்த டிகே ஆனோடனையும் பேங்க் நிஃப்டியில் பேங்க் நிஃப்டியில் இந்த டிகே ஆனோடனையும் இந்த டிகே ஆகிட்டு அதுக்கப்புறம் மார்க்கெட் அப்படியே கொஞ்சம் லைட்டாக ஸ்பைக் ஆக ஆரம்பிச்சிது. ஸோ அந்த பொசிஷனை ஸ்பைக் ஆனோடனையும் க்ளோஸ் பண்ணிட்டேன். ஸ்பைக் ஆனதுக்கப்புறம் ஏதாவது மூவ் வந்தால் எடுத்துக்கலாம் சொல்லிட்டு மார்க்கெட் லைட்டாக கீழே விழுந்துச்சு. ஆக்சுவலாக சொல்லணும் அப்படின்னா பேங்க் நிஃப்டி இங்கே கீழே விழுந்துச்சுன்னு நினைக்கிறேன். கீழே விழுந்ததுக்கப்புறம் திரும்பியும் நான் ஸ்டேடல் தான் எடுத்தேன். ஸோ அந்த ஸ்டேடல் வந்து சைஸை சுத்தமாக குறைச்சிட்டேன். ஸோ அங்கே வந்து முந்நூறு பாயிண்ட்டு கீழே இறக்கி ஃபார்ட்டி எயிட் நைன் செவன் ஹண்ட்ரடில் ஸ்டேடல் போட்டேன். ஸோ அங்கே நூற்றம்பது போட்டிருந்தேன், இங்கே எழுபத்தஞ்சு. ஆக்சுவலாக நான் ப்ராஃபிட் பிடிச்சதே இந்த ரெண்டு ஸ்டேடலில் தான். எனக்கு வந்த பதினெட்டாயிரம் ப்ராஃபிட்டும் இந்த ஒரு ஸ்டேடல்லையும் அந்த ஒரு ஸ்டேடல்லையும் தான். குவான்டிட்டி ரொம்ப கம்மியாக போட்டிருந்தேன், அதை அப்படியே விட்டேன். பட் ரெண்டு சைடும் ஓடிஎம்ஸில் வழக்கம் போல் ரேஷியோஸை தீட்டி வச்சுருந்தேன். கடைசி ஒரு மூணு நாளாக பார்த்தீங்க அப்படின்னா ரேஷியோஸை ஒரு பர்சன்டேஜ்லேயே போட்டிருந்தேன். மார்க்கெட்டு தள்ளி ஒரு பர்சன்டேஜ்லேயே போட்டிருந்தேன். இன்றைக்கி நான் சொன்ன மாதிரி நான் பெரிய மூவ் எதிர்பார்க்குறேன், அதனால் நான் ரெண்டு பர்சன்டேஜ் தள்ளி ரேஷியோ போட்டிருந்தேன். மார்க்கெட் அப்படி இப்படி ஒன்றரை பர்சன்டேஜ் வரையும் வந்துச்சு. இன்னும் ஒரு அரை பர்சன்டேஜ் வந்திருந்தா நல்லா இருக்கும்ன்ற மாதிரி தான் இருந்துச்சு. பட் வரல, இருந்தாலும் ஓகே. பட் இன்னைக்கு நான் ஒரு பர்சன்டேஜ் கிட்ட போட்டு ரிஸ்க் எடுக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன். அதனால தான் தூரமாக போட்டிருந்தேன். பார்த்தீங்கனாலே தெரியும், மார்க்கெட்டோட ரொம்ப தூரமாக தான் போட்டு வச்சிருந்தேன். புட் சைட்லேயும் போட்டேன். ஆக்சுவலாக ரேஷியோ பார்த்தீங்க அப்படின்னா புட் சைடில் ஆல்மோஸ்ட் ரொம்பவே கீழே போட்டு வச்சுருந்தேன். நாற்பத்தெட்டாயிரத்து சம்திங் பை பண்ணிவிட்டு சம்திங் அடித்து வச்சுருந்தேன். எல்லாமே ஓடிஎம் ரேஷியோஸ் தான், அதனால தான் இருக்குது. இதில் ஒன்றும் பெருசாக ப்ராஃபிட் வரல. ஜஸ்ட்டு முடிஞ்ச அளவுக்கு மார்க்கெட்டு க்ளோஸ் ஆக க்ளோஸ் ஆக கிட்ட வர வர ஒரு பர்சன்டேஜ்லேருந்து அப்படியே மார்க்கெட்டு மூவுக்கு ஏற்ற மாதிரி ரெண்டு சைடும் ரேஷியோவை ஓரளவுக்கு எடுத்துகிட்டு வந்தேன். ஆக்சுவலாக கடைசியில் என்னோடய ரேஷியோட பை லெக் வந்து டவுன் சைடில் forty eight four hundred sir for forty eight three ஹண்ட்ரட்ல இருந்துச்சு பை லெக்கு. அப் சைடில் வந்து ஃபார்ட்டி எயிட் செவன் ஹண்ட்ரட்ல இருந்துச்சு. ஏதாவது ஒரு side two hundred points move ஆயிருந்தால் கடைசியில் எக்ஸ்ட்ரா எனக்கு ப்ராஃபிட் வந்திருக்கும். பட் வரல. பட் இருந்தாலும் ஓகே, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எல்லா செல்லுக்குமே எல்லா ரேஷியோவுமே ஒன் is two three தான். அதுக்கப்புறம் அதுக்கான ரெண்டு எட்ஜும் வச்சுருந்தேன் பின்னாடி. பார்ப்போம். இப்போதைக்கு ரேஷியோஸில் ஒன்றும் பிடிக்கிற மாதிரி தெரில. ஜஸ்ட்டு ப்ரோக்கரேஜே ஹெவியாக ரேஷியோஸ் தின்னுட்டுருக்கு, அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு காஸ்ட் டு காஸ்ட்டில் போட்டு கம்ப்ளீட்டாக எட்ஜ் பண்ண தான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். ஸோ ஆக்சுவலாக சொல்லணும் அப்படின்னா ரேஷியோஸில் எந்த ஒரு காசும் வரல. வந்த காசு எல்லாமே நான் போட்டிருந்த நூற்றம்பது குவான்டிட்டி ஸ்டேடல் தான். வேறு எங்கேயுமே ஆக்சுவலாக ப்ராஃபிட் வரல. ஸோ இன்றைக்கி பண்ணது இவ்வளோ தான். நாளைக்கும் பார்ப்போம் என்ன ஆகுது அப்படின்னு. மார்க்கெட்டு நாளைக்கு வாலடைலிட்டி கொடுக்கும் அப்படின்ற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா கடைசி ரெண்டு எக்ஸ்பைரியில் நிஃப்டி வந்து வேறு லெவலில் வாலடைலிட்டி கொடுத்துருந்துச்சு. கம்பேர் பண்ணும்போது பேங்க் நிஃப்டி, ஃபின் நிஃப்டி எல்லாத்தையும் கம்பேர் பண்ணும்போது நிஃப்டியோட வாலடைலிட்டி ரொம்பவே அதிகமாக இருக்குது. நாளைக்கு மட்டும் ஓப்பன் ஆகி நிஃப்டி ஸ்டேடல் ஒரு பத்து நிமிஷத்தில் ஸ்பைக் ஆச்சு அப்படின்னா நாளைக்கு சரியான வாலடைலிட்டி இருக்குன்றதை முடிவு பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ காலைல எப்படி ப்ரீமியம் இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரியே ட்ரேட் பண்ணிங்க. எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு எடுத்தோடனையும் ஓப்பன் ஆனோடனையும் எந்த பொசிஷனும் எடுக்கிறது நல்ல ஐடியாவாக இருக்காது. ஏன்னா கரண்ட்டு நிஃப்டியோட லைக் வாலடைலிட்டி ரொம்ப அதிகமாக இருக்குது கம்பேர் பண்ணும்போது. ஸோ அதனால் பார்த்து ட்ரேட் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Thank you.